கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இப்போ அரசியல் ரெண்டு பேர் நீங்கள் சொல்கிறீங்கன்னா காங்கிரஸ் ஒரு பக்கம், பிஜேபி ஓகே, அது பார்த்தாவே கேட்டாவே. அதனால் நான் கேட்கல. கெஜ்ரிவாலை வளர்க்குறாங்க, ஆம் ஆத்மி கட்சியை வளர்க்குறாங்க, எத்தனை போய் சிறைச்சாலையில் வச்சு அதை பண்ணி இதை பண்ணி கொஞ்சம் ஃபேமஸ் பண்ணுறாங்க. நம்மளை ஃபேமஸ் பண்ணி விட்டாங்கல்ல. ஒரு ஆமாம், ஒரு மூணு நாலு கோடி நான் செலவு பண்ணிருக்கணும் விளம்பரம் ஆகிறதுக்கு. எல்லா சேனல்லையும் வந்தேனா இல்லையா? ஆ, நான் போய் என்னை போடுங்கன்னா சொல்லுவாங்களா? ஒரு ஐபிசி நியூஸ் என்ன, பிபிசி நியூஸ் என்ன எடுக்குமா? எவன் ஒன்னே சொல்லுங்கிறான், அவர் இவர் செத்துட்டார், அவர் போயிட்டார், இந்த ஆள் ஒருத்தன் உட்காந்துக்கிறான், சூன்யம் சொல்லுங்கிறான், இது மாதிரி பேசுகிறான். பிபிசியில் நல்ல தமிழில் பேசுகிறாங்க பிபிசி சேனலில். என்னை போய் காட்டுவாங்களா? கெஞ்சினா கூட கிடையாது. ஒன்றா காசு காசு கொடுத்துட்டு ஒன்றா போடலாம், அது கூட எவ்வளோ தூரம் போடுவான்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேர் யார் ஆன்மீகத்தை கையில் வச்சுக்கிறாங்க சொல்லுங்கள்?
நித்யானந்தா நம்ம ஜக்கி வாசுதேவ்.
நித்யானந்தா, ஜக்கி வாசுதேவ் ரெண்டு பேரும் ஆன்மீகவாதியா? எத்தனை பேர் இவங்க ரெண்டு பேரும் ஆன்மீகவாதி ஒத்துக்கிறீங்க?
ஆன்மீகவாதி போ இதுல தான் இருக்கிறாங்க.
சும்மா தமாஷ் பண்ணுகிறாங்க, நீங்கள் வேற. உங்களை விட ஒரு ஆன்மீகவாதி உண்டா? உங்களை விட ஒரு ஆன்மீகவாதி உண்டா? ஆன்மீகம்னா தனி மனிதன், அது எப்படி கூட்டமாக முடியும்? ஆன்மீகம் என்றால் தனி மனித வாழ்க்கை முறை. ஆன்மீகம்னா என்ன? சிந்தாமல் சாப்பிட்றது, இல்லை சிந்துற மாதிரி சாப்பிட்றது, ரெண்டுமே ஆன்மீகம். ஒரு சாப்பாடை சிந்துற மாதிரி சாப்பிட்றது தான் ஆன்மீகம், சிந்தாமல் சாப்பிட்றது தான் ஆன்மீகம். எப்படான்னு கேட்டிங்கன்னா, சிந்தணும், அப்போ தான் ஈ எறும்பெல்லாம் சாப்பிடும், மற்ற உயிரினங்கள்லாம் வாழும் அப்படின்றதுக்காக சிந்துற மாதிரியே சாப்பிட்றது. இல்லை வீண் பண்ணக்கூடாது, இந்த நெல்லும் இந்த அரிசியாகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு, சிந்தாமல் சாப்பிட்ணும். இப்போ இதில் யார் ஆன்மீகவாதி இல்லை? ஆனால் அவருக்கு புரிஞ்சிருக்கணும் என்னன்ட்டு, நான் இதுக்காக சிந்த விட்றேன்னு புரிஞ்சிருக்கணும், நான் இதுக்காக சிந்த மாட்டேன். அப்போ இவர்கிட்ட போய் இது உயிர் ஜீவனங்கள்லாம் சாப்பிட தேவையில்லையா, நீங்கள் சிந்தாமல் சாப்பிட்றீங்களேன்னா சாப்பிட்ணுன்னா எதுவுமே நாய்க்கு தனியாக போட போகிறோம் ஒரு தட்டு வச்சு, அதுவும் மண்ணில் இல்லாமல் நல்லா சாப்பிட்டோம். இல்லை பறவைகளுக்கு வைக்க போகிறேன்னா ஒரு இலையை வச்சு வைக்கிறேன், இல்லை கூண்டில் எடுத்து போய் வைக்கிறேன், நான் ஏன் சிந்தணும்? இப்படின்னு இதுவும் ஆன்மீகம் தான். நான் போய் அங்கே இங்கெல்லாம் ஏன் வைக்கணும்? நான் சிந்தனாவே என்ன ஆகிட்டான், அதுவே வந்து சாப்பிட்டுக்கும். இதில் இது ஆன்மீகம்னா இப்படி இருக்குதுன்னா இதில் யார் நீங்கள் ரெண்டு பேரும் ஆன்மீகவாதி என்ன போகிறீங்க? ஒரு புரிதல் உள்ள மனிதன் மட்டும்தான் இங்கே ஆன்மீகவாதி. புரியுதா? புரிதல் உள்ள மனிதனை உருவாக்கிக்கினே இருக்கிறேன் நான். எனக்கு நெகட்டிவாக கமெண்ட் எழுதுறவன் கூட ஆன்மீகவாதி தான். ஏன் ஏதோ உனக்கு ஏதோ ரெப்டைட்டை வாங்கிட்டு இருக்கிறான்,
புரிஞ்சு டென்ஷன் ஆயிட்டு.
டென்ஷன்.
சிவா நீ நல்லவன் தாண்டா, ஆனால் உன்னை நான் திருத்த வேண்டிய நல்லவன்டான்றான். அவனுக்கு என்ன ஆகுது அப்பா? அப்போ சில இடம் அவனுக்கு பிடிச்சிருச்சு அவனுக்கு எங்கேயோ அப்படின்னு தானே. ஏன் வீடியோ வந்து பார்க்குறான்? புரியுது என்ன சொன்னேன்? இப்போ நித்யானந்த விட யார் ஆன்மீகவாதி? என்ன தேவடியா பையன் தானே நான் தான். ஏன் பரப்பாயிலே நீ ஏன்டா வந்து பேசுகிற, நீங்கள்லாம் பேசினா இப்படி தானே இருக்கணும், ஏன் நான் தான் ஆன்மீகவாதியா? அவனுக்கு புரியுது ஜாதியில் மட்டமானவங்களாம் பேசக்கூடாதுன்ட்டு. எப்படி நான் ஆன்மீகவாதின்னா அப்போ தான் எனக்கு வீரியம் வரும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஒன்றுமே இல்லைண்ணா சும்மாவே இருந்தா என்ன ஆகுமா? ஊ ஆ ஊ சொல்லணுமா இல்லையா? போன மாதிரி இருக்காது இது. எந்த ரெண்டு பேரும் ஆன்மீகத்தை கட்டுப்படுத்துறாங்க? என்னை யார் கட்டுப்படுத்த முடியும் என்ன தவிர? சும்மா அதே மாதிரி தான் அரசியலில் நீங்கள் இந்த ரெண்டு பேரும் சொன்னுங்கிறாங்க, அங்கங்கே வேற மாதிரி சொன்னுங்கிறாங்க. இலுமினாட்டி கல்முனாட்டிலாங்கிறாங்களா எங்கேயோ. அவங்க தான் உலக அரசியல் பேசிக்கிறாங்க, நீ வேற இந்த ஊரில் அரசியல் பேசிக்கிற. உலக அரசியல் பேசின்னு உலகே அடக்கி வச்சுக்கிறாங்க. பதினாலு பேர்கிட்ட தான் பதிமூணு பேர்கிட்ட தான் இருக்குதுன்னுங்கிறாங்க. அப்போ நான் என்கிட்ட இல்லையே. இப்போ நான் பாம்பு விட்டுக்கிறேன் இப்போ நெத்தியில் இலுமினாட்டியை கட்டுப்படுத்துறாங்க. இந்த ஃபைவ் ஸ்டார் இலுமினாட்டி இதுன்னு என்ன பண்ணுறது இப்போ? புரியுதுங்களா? யார் உங்களை அடிமையாக சொன்னா? சுதந்திரமாக ஓட்டு போடலாம், அதுனா ரெண்டு கட்சி தான் இருக்குதுன்றீங்க. நீங்கள் மற்ற கட்சியை பார்க்கலன்னா யார் தப்பு? நியூஸு மீடியாவும் ரெண்டே சொல்லுங்கிறானுங்க, அதனால ரெண்டு தான் இருக்குதுன்னு நினச்சிக்கிறீங்க. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்? வல்லரசுன்னு ஒரு கட்சி நாங்கள் தான் வச்சுக்கிறோம், உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சொல்லுவீங்களா? நாங்கள் இந்த எலெக்ஷனில் நிற்கல, அடுத்த எலெக்ஷனில் கட்டாமல் நிற்கிறதுக்கு வழிபடுறோம். இருக்கட்டும், அது எங்கள் பிரச்சனை. நல்லா ரெண்டு பத்து
இல்ல, அது எதுக்கு அதை ப்ரொமோட் பண்றதுக்கோ பெரிய அளவுக்கு எடுத்துட்டு போறதுக்கோ முடியாம ஆக்கி வைக்கிறாங்களா? அது
ஆக்கி வைக்கலைங்க. நான் ஆகிறேன், நான் தான் வளரலை, புரிஞ்சு வச்சுங்க. நான் தான் வாய்ப்புகளை உருவாக்கணும், நான் தான் போராடணும். சரியான ஆளுங்களை நான் சேர்த்துக்காம இருக்கலாம். எப்பவுமே நீங்கள் ஒரு இடத்துக்கு போகலன்னா காரணம் யாரு? நீங்கள் தான். ஒரு இடத்துக்கு போய் தான் ஆகணும்னு என்ன பண்ணுவீங்க? அண்ணாமலை போகணுன்னா என்ன பண்ணுவீங்க? உச்சியில் ஏறிட்டீங்க தானே. பாறைகளுக்கு மேலே ஒரு லிங்கம் வச்சுக்கிறாங்கன்னாக்கா கயிறு கட்டிலாம் ரோப் கார் கட்டிலாம் போகிறீங்க தானே. பழனி எவ்வளோ டேமேஜரான இடம், இத்தனைக்கும் ஒரு வாட்டி அறந்து ஊந்துட்டு இருக்குது செயின் ட்ரெயின், ஆக்சிடென்ட்லாம் ஆகுது. அப்படி தில்ல போகிறீங்க தானே. தேவைன்னா எதையும் செய்வோம் நம்ம அப்படின்னு இல்லை. யாரோ ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை, என்னை டிஸ்டர்ப் பண்ண முடியல, அதனால நான் வாழ்ந்துக்கிறேன். யாரனா இருக்கட்டும், மத்திய சர்க்காரோ இல்லை இது மாநில சர்க்காரோ யாரனா இருக்கட்டும், என் லீவ் எனக்கு சுதந்திரம் ஒன்று இருக்க தானே செய்யுது. நான் அதில் வாழ்ந்துக்க தானே முடியுது. நான் இஷ்டமாக சம்பாரிச்சிக்கலாம், நான் வாழ்ந்துக்கலாம், நான் சாப்பிட்டுக்கலாம், தூங்கிக்கலாம். அதை டிஸ்டர்ப் பண்ண முடியாமல் தான் இருக்கும். அது நீதிமன்றம் போலீஸு எல்லாமே நமக்கும் தானே சாதகமாக இருக்குது. நம்ம போய் நம்ம தரப்பு நியாயத்தை சொல்ல முடிகிற மாதிரி தானே நீதிமன்றம் நீதிமன்றம் இருக்குது. ஆனால் அரசியல் செட்டப் சரியாயிடுச்சு, அதனால் நீங்கள் யார் வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. செட்டப் டிஸ்டர்ப் பண்ணும்போது தான் பிரச்சனை. அதனால் ஆன்மீகம் உங்கள் கையில், அவங்க கையிலையா?
யாரும் அடக்கலாம் செய்யலை, நம்ம தான் அடங்கி போகிறோம். பேச தெரிஞ்சுக்காம மாட்டிக்கிறோம். குமரான்னு சொல்கிறோம், ஓத்தா சொல்கிறது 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 சொல்லி மாட்டிக்கிறோம். குமரா சொன்னால் சண்டை போடுவாங்களா? ஓத்தா சொன்னால் தான் டென்ஷன் ஆகுறாங்க. நீங்கள் குமரா சொல்லி பாருங்க, குமரா கொன்றுவேன், குமரா நீனா இப்படி பண்ணுகிற, என்ன குமரா இப்படி பண்ணுற, குமரா நீ இப்படி பண்ணாத அப்படின்னா கோவம் வருமா? ஓத்தா இதை பண்ணாத, ஓத்தா அதை செய்யாதன்னா என்ன ஆகுமா? கோவம் வரும். குமரானா என்ன குமரா இப்படி பண்ணுற, குமரா அவள் தான் கொன்றுவேன் அப்படின்னா கோவம் வராது. யா குமரன் நல்ல வார்த்தையா? புரியுதா என்ன சொல்றது? தப்பு நம்ம கையில். ஒரு வார்த்தை உனக்கு வேணும் எமோஷனலாக பேசுறதுக்குன்னா நீ ஏன் ஓத்தாவை பூச்சின்னு தெரிஞ்சுக்கிற? வார வாரம் ஒரு வார்த்தையை பூச்சின்னு தெரிஞ்சுக்க. இந்த வாரம் உனக்கு குமரா கொடுக்கப்பட்ட வார்த்தை என்ன? புரியுதா குமரா? ஆ இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பேசுறதுக்கு, பக்கத்தில் ஒரு சிரிக்க மாட்டேன்னு கம்முன்னு உட்காந்துக்கிறாரு. ஆ
மனசாட்சி, உள்ளுணர்வு ரெண்டும் ஒன்றா இல்லை வெவ்வேறா?
ஆ வேற வேறங்க.
அது எப்படி நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்க?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.